முக்கிய செய்தி, பிரதமர் மோடியின் ரஷ்ய பயணம் ரத்து செய்யப்பட்டிருப்பதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி இணைப்பில் இருக்கிறார். ஜீவபாரதி, வணக்கம். தற்பொழுது பிரதமர் மோடியின் ரஷ்ய பயணம் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது, முழு விவரங்கள்.
இரண்டாம் உலகப் போரில் அஹ், ஜெர்மனியை வந்து ரஷ்யா வீழ்த்தியதன் தொடர்ச்சியாக அதனுடைய கொண்டாட்டமானது ஒவ்வொரு ஆண்டு காலமாக மே ஒன்பதாம் தேதி கொண்டாடப்படும். அதன் எண்பதாம் ஆண்டு அந்த கொண்டாட்டமானது அஹ், வரக்கூடிய மே ஒன்பதாம் தேதி வந்து நடைபெற இருக்கிறது. அதற்கு வந்து சிறப்பு விருந்தினராக பிரதமர் மோடிக்கு ஒரு மிக முக்கியமான அழைப்பானது வந்து விடுக்கப்பட்டிருந்துச்சு. ஆனால் இந்த முறை பிரதமர் மோடி கலந்து கொள்ளப் போவது இல்லை இல்லை என்றும், இந்தியாவின் சார்பாக மற்ற அதிகாரிகள் அஹ், அதிகாரிகள் அல்லது மிக முக்கியமான துறை சார்ந்த நபர்கள் வந்து அஹ், கலந்து கொள்வார்கள் என்றும் வந்து அஹ், தற்போது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே போல அஹ், இந்த ஆண்டு இறுதியில் அஹ், ரஷ்யா அதிபர் புட்டினுக்கு இந்தியா வருமாறு பிரதமர் மோடி அவர்கள் வந்து அழைப்பு விடுத்திருந்தார். அந்த அழைப்பை புட்டின் ஏற்கனவே வந்து அஹ், ஏற்றுக்கொண்டிருக்கும் நிலையில் அந்த பயணம் மட்டுமே வந்து தற்போது அஹ், உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அஹ், தற்போது பிரதமர் மோடியினுடைய இந்த அஹ், பயணம் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அஹ், இந்தியாவை தவிர- தவிர்த்து சைனாவினுடைய அதிபர் மற்றும் பலரும் வந்து இந்த மே ஒன்பதாம் தேதி நடைபெறக்கூடிய இந்த ரஷ்யாவினுடைய இந்த கொண்டாட்டத்தில் வந்து பங்கேற்க இருக்கிறார்கள். அதாவது இந்தியாவின் சார்பாக மற்ற அதிகாரிகளோ இல்ல மற்ற ஏதாவது மிக முக்கியமான அமைச்சர்களோ வந்து பங்கேற்பார்கள் என்று தற்போது அஹ், இந்தியாவின் தரப்பிலிருந்து ஒரு மிக முக்கியமான உறுதியான ஒரு அஹ், விஷயமானது வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.